Thamburan Rishabananthar சுவாமிகள் மலேசியா வரும் தேதி அக்டோபர் 2 முதல் 9 வரை. தொடர்புக்கு 9363020477.
அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? 28/9/2025 அருமையான விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் 12ஆம் நாள், கன்னி மாதம்னு சொல்லுவோம். ஸோ அருமையான ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:30 to 6 நீங்கள் புரட்டாசி மாதம் வரக்கூடிய ராகு காலத்தில் போய் துர்க்கையம்மன் வழிபாடு, காலபைரவர் வழிபாடு, பத்ரகாளியம்மன் வழிபாடு, எலுமிச்சம்பழம் மாலை போட்டு வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த கோரிக்கை கிடைக்கும். கோரிக்கை ஒன்றாக இருக்க வேண்டும், அது நன்றாக இருக்க வேண்டும். அதை வழிபடக்கூடிய நாள் அது இன்றாக இருக்க வேண்டும். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். அருமையான வளர்பிறை சஷ்டி, பிற்பகல் 12:09 வரைக்கும் சஷ்டி, அதன் பின்பு சப்தமி, அதிகாலை 12:09 வரைக்கும் அனுஷம், அதன் பின்பு கேட்டை, இரவு 11:13 வரைக்கும் ஆயுஷ்மான் naamayogam இருக்கிறது. ஆயுஷ்மான் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் மகம், யோகாதிபதி கேது, அவயோக நட்சத்திரம் சதயம், அவயோகி ராகு. அதன் பின்பு சௌபாக்கியம் naamayogam இருக்கிறது. பிற்பகல் 12:09 வரைக்கும் தைத்துளை கரணம் சுக்கிரன், அதன் பின்பு கரசை கரணம் சந்திரன். இந்திய போராட்ட வீரர் பகத்சிங் அவருடைய பிறந்த தினம். அன்பர்களே, உண்மையிலேயே புத்திசாலிகள்லாம் செப்டம்பர் மாசம் பிறந்திருக்காங்க. திரும்ப திரும்ப, ஏன்னா பகத்சிங் எல்லாம் பிறந்திருக்காருல செப்டம்பர் மாசம், அதெல்லாம் நம்ம எடுத்துக்கணும். அவனை போல் ஒருவன் இனி இந்த உலகத்துக்கு வரவே மாட்டான். இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் முதுகெலும்பு இல்லாத இளைஞர்கள். இந்தியா நல்லா இருக்கணும்னு சொல்லி தன்னுயிரை நீர்த்த திரு பகத்சிங் அவருடைய பிறந்த தினம். பகத்சிங்கோடைய அப்பா ஒரு கடிதம் ஒன்று எழுதுறார் பகத்சிங்க்கு. மகனே, நான் வந்து ஒரு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தா உன்னை வெளியில, 28 வயசு பையன், உன்னை வெளியில விட்டுருவாங்களாமா, நான் ஒரு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுக்குறேன், தயவு செய்து நீ வெளியில வந்துடுறியா, அப்பாவுக்கு நீ வேணும் அப்படின்னு சொல்லி பாசத்துல உங்க அப்பா ஒரு லெட்டர் எழுதுறாரு. மகன் திரும்பி ஒரு லெட்டர் எழுதுனா பாருங்க, அப்படியே மறந்து போயிட்டேன் நான். இத்தனை நாள் நீங்கள் தான் என் தந்தையார் நினைத்துக் கொண்டிருந்தேன், இப்பொழுதுதான் தெரிகிறது நீங்கள் என் தந்தையார் அல்ல என்று அப்படின்னு எழுதுனா. எப்படியா என்னை பத்த, உனக்கு பிறந்த நானு எவ்வளவு சுதந்திர வேட்கையோடு இருக்கேன், நீ எப்படி அப்படி கோழையா இருக்க? மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துட்டு வந்து வெளியில வாழ்றதை விட இங்க தூக்கல தொங்குறதாயா நம்ம நாட்டுக்கு பெருமை. அப்படியெல்லாம் நினைச்சு தூக்கல தொங்குனானுங்க. இன்னைக்கு கொள்ளையா அடிக்கிறீங்களாடா பாவிகளா. இதெல்லாம் அவங்க ஆன்மாலாம் உங்களை மன்னிக்குமா? மன்னிக்கவே மன்னிக்காது. பகத்சிங் போல் இருவன் இனி வரும் பிறக்கவே மாட்டான், பிறந்து கூட வர மாட்டான். அதனால பகத்சிங்க்கே நம்ம பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்வோம். ஜெய்ஹிந்த் பகத்சிங். வாங்க கிரக சூழ்நிலைகளை பார்க்கலாம். குரு வந்து மிதுனத்துல, சுக்கிரன் கேது சிம்மத்துல, சூரியன் புதன் கன்னியில, செவ்வாய் துலாம்ல, சந்திரன் நீச்சம் விருச்சகத்துல, ராகு கும்பத்துல, சனி பகவான் மீனத்தில். வாங்க 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் 75% வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். 100% காரிய வெற்றி. ஏன்னா அடுத்த 3 ஜாமம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நான்காம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஐந்தாம் ஜாமம், ஆறாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. ஆந்தை படுபக்ஷி. முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். நீங்கள் அன்றாட வேலையை மட்டும் செய்து கொள்ளுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு பிடித்தமான தெய்வத்தை வணங்குங்கள். இன்றைய நாள் இறை வழிபாட்டுக்கு உண்டான நாளாக இறைவனோடு கலந்திருங்கள், எம்பெருமானோடு. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் மிக சிறப்பாக துவங்குகிறது. அடுத்த 2 ஜாமம் சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் ரொம்ப சிறப்பாக துவங்குகிறது. அரசு வேலையில் துவங்குகிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றி. இரண்டாம் ஜாமம், மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்களுடைய பறவை துயில். முக்கியமான வேலைகள் இருந்தால் தவிர்த்துருங்க. நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த அதிகாலை நேரத்தில் இந்த பறவை துயிலில் இருக்கும்போது நீங்கள் டிரைவிங் சம்மந்தமான வேலைகளை வச்சுக்காதீங்க. ஏன்னா மற்ற வேலைகள் கூட முன்ன பின்ன இருந்தால் பரவாயில்ல, டிரைவிங் சம்மந்தமான வேலை இருந்தால் 100% இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம், இரண்டாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை, பிறகு பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் பொன்னான மாலை வேலை உங்களுக்கு 100% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஏழாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. எட்டாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. நடை 50% காரிய வெற்றி. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை, இறை வழிபாட்டோடு துவங்குங்கள் இந்த பொன்னான காலை வேளையை. இரண்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் இந்த மதிய வேளை சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி.
ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. 10ஆம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. அதிகாலை வேளையில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் கொஞ்சம் அரசு வேலையிலேயே தூங்கிவிடுங்கள். அது மிக மிக உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயமாக இருக்கும். இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabanandhar.